Tamilkathal இன் அன்பு வணக்கம். மஹாளயபட்ச தர்ப்பணம் எப்போது ஆரம்பமாயிற்று என்பதற்கான இதிகாச புராணங்களின்படி சொல்லப்பட்ட கதைகளில் உள்ள ஒரு நிகழ்வை இன்று எடுத்துரைக்கிறேன். கர்ணன் மகாபாரத போரில் மரணித்த பிறகு ஒரு சத்திரியனுக்கு உரிய மரியாதைகளோடு யமன் அவரை அழைத்து கொண்டார். யமன் கர்ணனிடம், கர்ணா, வாழ்நாளில் நீ நிறைய புண்ணியங்களை செய்தால் மேலுலகத்தில் சொர்க்கத்தை நன்றாக அனுபவித்துக் கொள் என்றார். அதன்படியாக கர்ணன் மகிழ்வுடன் சொர்க்கத்தை அனுபவிக்கிறார். அப்படியான சில காலம் கழிந்து அவருக்கு பசிக்கிறது. தன்னுடன் உள்ளவர்களிடம் உணவு பரிமாறும் இடம் எங்கே என்று கேட்கிறார். சொர்க்கவாசிகள் திகைப்படைந்து அவரிடம், இங்கு இருப்பவர்களுக்கு பசியே எடுக்காது, உணவு உண்ணும் தேவையே இருக்காது என்று பதில் தந்தனர். இதனை தேவர்களின் குருவான பிரகஸ்பதி கவனித்துவிட்டு ஆழ்ந்த தியானத்தில் இதற்கான விடையை கண்டுபிடிக்கிறார். பிறகு கர்ணனிடம் வந்து தேவர்களின் குருவான பிரகஸ்பதி கர்ணனின் ஆட்காட்டி விரலை சுவைக்கச் சொல்கிறார். கர்ணன் ஆட்காட்டி விரலை சுவைத்தவுடன் பசி தீர்ந்து விடுகிறது. கர்ணன் மிகவும் வியப்படைந்து இதற்கான காரணம் என்ன என வினவுகிறார். அதற்கு குரு விளக்குகிறார், கர்ணா, பிறப்பால் நீ ஒரு வள்ளல். நீ யார் எதை கேட்டாலும் உடனே கொடுத்து விடுவாய். ஆனால் நீ அன்னதானம் மட்டும் செய்யவில்லை. அதனால்தான் நீ இங்கே பசியை உணர்கிறாய் என்றார். அதற்கு கர்ணனோ, ஆட்காட்டி விரலை சுவைத்தவுடன் பசி தீர்ந்து விட்டதே ஏன் என கேட்கிறார். அதற்கு குரு பதிலளிக்கிறார், கர்ணா, ஒரு முறை ஒரு ஏழை பிராமணர் உன் வீட்டிற்கு வந்து உணவு கேட்டார். நீ பொதுவாக அன்னதானம் செய்யும் வழக்கம் இல்லாததால் அதை மறுத்துவிட்டாய். ஆனால் உன் ஆட்காட்டி விரலால் அன்னதானம் நடக்கும் இடத்தை அந்த ஏழை பிராமணருக்கு காட்டினாய். அவரும் அங்கே சென்று சாப்பிட்டு தன் பசியை ஆற்றிக்கொண்டார். அந்த புண்ணியம் உன் ஆட்காட்டி விரலில் இருந்ததால் நீ ஆட்காட்டி விரலை சுவைத்தவுடன் பசி தீர்ந்து விட்டது என்று பதிலளித்தார். கர்ணன் கண்களில் நீர் திரண்டு விட்டது. உடனே யமதர்மனிடம் சென்று முறையிடுகிறார். நான் ஒரு பட்சம், அதாவது 15 நாட்கள் மனித உடலுடன் பூலோகம் செல்ல அனுமதி வேண்டும். நான் போய் அன்னதானம் செய்துவிட்டு வருகிறேன் என்றிருக்கிறார். யமதர்மராஜனும் அவரை அனுமதிக்கிறார். கர்ணனும் பூலோகம் வந்து யாரும் அடையாளம் கண்டுகொள்ளாத இடத்தில் அன்னதானம் செய்கிறார். கர்ணன் மிகவும் நல்ல நோக்கத்துக்காக இதை மகிழ்வுடன் செய்கிறார். 15 நாட்கள் முடிந்தவுடன் யமன் மீண்டும் வந்து மனித உடலை துறந்து விட்டு சொர்க்கம் வர சொல்கிறார். கர்ணன் மகிழ்வுடன் செல்கிறார். யமன் நகர்ந்து கொண்டே சொல்கிறார், மனிதர்கள் பூலோகத்தில் உள்ள சுகங்களை அனுபவிக்கவே மீண்டும் மீண்டும் பூலோகம் வர வேண்டும் என்று கேட்பார்கள். ஆனால் நீங்கள் எதற்காக மனித உடலுடன் பூலோகம் வந்தீர்களோ அதை முழுமையாக முடித்துவிட்டு உங்கள் வார்த்தைகளை காப்பாற்றிவிட்டீர்கள். அதனால் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். ஆகவே நீங்கள் இப்போது ஒரு வரத்தை கேட்கலாம் என்கிறார். கர்ணன், யமதர்மராஜரே, மனிதர்கள் தங்கள் முன்னோர்களுக்கு பல காரணங்களால் திதி உணவு அளிக்க மறந்து விடுகின்றனர். அதனால் இப்போது நான் அன்னதானம் செய்த இந்த பட்சத்தில் முன்னோர்களுக்காக மனிதர்கள் செய்யும் திதி அன்னதானம் அவர்களின் சந்ததி உறவுகள் என கர்மங்கள் செய்ய வழியில்லாத முன்னோர்களுக்கும் கூட சென்றடைய வேண்டும். கர்ம வினைகளால் பூமிக்கும் சொர்க்கத்துக்கும் இடையில் தவிக்கும் முன்னோர்களையும் இந்த பலன் சென்றடைய வேண்டும் என கேட்கிறார். இதனை யமன் மகிழ்வுடன் ஒப்புக்கொள்கிறார். கர்ணனே, யார் இந்த பட்சத்தில் தர்ப்பணம் செய்கிறார்களோ, மற்றவர்களுக்கு உணவு அளிக்கிறார்களோ அவர்கள் பாக்கியம் பெற்றவர்கள். உலகுக்கே சூரியன் சொந்தம் என்பதால் அவரது புத்திரனான கர்ணனும் நமக்கு சொந்தமாகிறான். அவன் பூமியில் வந்து தர்மம் செய்யும் மகாலயபட்ச காலத்தில் நாம் எல்லோருமே முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் செய்வோம் என கடைபிடித்து வருகின்றனர். கடைசி நாளான மகாலயபட்ச அமாவாசையன்று பலர் முன்னோருக்கு பெரும் படையல் படைத்து அதை ஏழைகளுக்கு அன்னதானம் செய்து வருகின்றனர். மகாலயபட்சத்தில் இவ்வாறு செய்வதன் மூலமாக முன்னோர்களின் ஆசி நமக்கும் கிடைக்கும் என்பது ஐதீகம். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.